Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi serial upcoming scenes தான் இப்போ பார்க்க போகணும். அதாவது இன்றைக்கி சீரியலில் வந்து நம்ம கிருஷ்ணா ஃபேமிலி வந்து ஒரு டூப்ளிகேட் ஃபேமிலி அப்படின்றத விஜய் நிவின் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து ஆதாரத்தோடு இன்றைக்கி வந்து ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிறுத்திருங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பசுபதி சொல்லி தான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்னால அப்கமிங்கில் வந்து பசுபதி சீன் வந்து வரப்போகுது. ஸோ இதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இவர் வந்து இப்போ அவருடைய ரோலுக்கு வந்து டப்பிங் கொடுத்துட்ருக்காரு. ஸோ ரொம்ப கோவமான ஒரு டப்பிங் பாயிண்டில் தான் அவர் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ அப்கமிங்கில் அவருடைய சீன்ஸ் வந்து ஸ்க்ரீனில் வர போகுதா இல்லை ஜஸ்ட் வாய்ஸ் ஓவர் மட்டும் வரப்போகுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் கண்டிப்பாக அவருடைய சீன்ஸ் கண்டிப்பாக இருக்கும், அவருடைய இன்ட்ரோடக்ஷன்ஸ் வரப்போகுது தான் சொல்லுவோம். Because long கேப்புக்கு அப்புறம் அவர் வந்து வைண்ட் அப் பண்ணிவிட்டு சீரியல் விட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து போயிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து அவருடைய கதைக்களத்தில் வந்து அவர் ரோலை மறுக்க முடியாமல் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கதைக்களம் இந்த ஃபேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா, கண்டிப்பாக வந்து அவருடைய ரோலிங்கும் வந்து கண்டிப்பாக இன்வால்வ் ஆகும். இதுக்கு பிறகு ரொம்ப ஆஷா அந்தளவுக்கு போகாமல் அவருக்கு ஏற்ற மாதிரி கதைக்களத்தை வில்லத்தனத்தில் வந்து சிம்பிளிசிட்டியாக வந்து காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அதுக்காகவுமே அகெயின் ரீ ரோல் வந்து மகாநதி சீரியலில் வந்து அவர் என்ட்ரி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் எஸ்எஃப்னு. இந்த அடுத்தடுத்த ட்ராக் எப்படி போகுன்றது தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. இது போல் இன்னும் சர்ப்ரைஸ் அப்டேட் எல்லாமே இருக்குது. சரிங்களா? Thank you.